أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدا رسول الله. أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة. حي على الصلاة. حي على الفلاح. حي على الفلاح. الله أكبر، الله أكبر. لا إله إلا الله.
الحمد لله. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد.
يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطيع الله ورسوله فقد فاز فوزا عظيما. إن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. வார்த்தைகளிலேயே சிறந்தது அல்லாஹுடைய வார்த்தைகளான திருமறை குர்ஆன் என்றும், வழிகாட்டுதல்களிலேயே சிறந்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதல்களே என்றும், காரியங்களிலேயே மிக மிக கெட்டது அல்லாஹுவும் அல்லாஹுடைய தூதரும் கட்டளையிடாமல் மார்க்கத்தில் புதுமைகளை உண்டாக்குவது. அந்த ஒவ்வொரு புதுமையான காரியங்களும் வழிகேடுகள். அந்த ஒவ்வொரு வழிகேடுகளும் நம்மை நரகில் சேர்க்கும் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாங்களுடைய ஒவ்வொரு சொற்பொழிவிலும் இந்த மனித சமுதாயத்திற்கு நினைவுறுத்தியதை புனித மிகுந்த ஜும்மா தினத்தில் வந்து அமர்ந்து உரையை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கும் எனக்கும் ஆரம்பமாக அந்த ஹதீஸை நினைவுறுத்தி, மறுமைக்காக வாழ்ந்த மாணவி தோழர்கள் என்ற ஒரு தலைப்பு ஜும்மாவுடைய பிரசங்கமாக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. கண்ணியம் நிறைந்த அல்லாஹுடைய நல்லடியார்களே, அன்பிற்கினிய தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அவனுடைய வீட்டில் நம்மை எப்படி ஒன்று கூட்டினானோ, மறுமை நாளில் நம்முடைய பாவங்களை மன்னித்து அவன் படைத்து வைத்திருக்கக்கூடிய உயர்ந்த சொர்க்கமாகிய ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலும் நம்மை ஒன்று சேர்க்க வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு ஜும்மாவுடைய முதல் உரைக்குள் செல்கின்றேன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த மனித சமுதாயம் பாடம் படிக்க வேண்டும் என்ற காரணத்தினால் திருக்குரானில் ஏராளமான வரலாறுகளை சொல்லி காட்டுகின்றான். நபிகள் நாயகம் அறிவித்த பல ஹதீஸ்களில் பல வரலாறுகள் நமக்கு பாடமாக இருக்கிறது. லகது கான ஃபி கசசிஹிம் இப்ரத்தில் உலில் அல்பாப், முன்வாழ்ந்த சமூகத்தாரிடம் அறிவுடையோருக்கு படிப்பினை இருக்கிறது என்று அல்லாஹ் தாலா தன்னுடைய வேதத்தில் பேசி காட்டுகின்றான்.
இஸ்லாம் என்னும் இந்த பரந்து விரிந்த அந்த கொள்கை அதனுடைய வேர் பலம் பெறுவதற்காக உத்தம சத்திய சஹாபாக்கள் தங்களுடைய இரத்தத்தை உரமாக இந்த பூமியில் சிந்திவிட்டதன் காரணமாகத்தான் நாமெல்லாம் இங்கே இஸ்லாமியர்களாக முஸ்லிம்களாக அடையாளப்படுத்தப்பட்டு இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த கொள்கை சாதாரணமாக நம்முடைய கைகளில் நமக்கு கிடைக்கவில்லை. பல பேருடைய தியாகத்தினால் அர்ப்பணிப்பினால் தான் நாம் எல்லாம் இப்போது மூமின்களாக முஸ்லிம்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எத்தனையோ மக்கள் இன்றைக்கு இணை வைப்பாளர்களாக வழிகட்ட ஒரு கொள்கையில் பயணிக்கக்கூடிய ஒரு சூழலை நாம் பார்க்கின்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவனுடைய அந்த தூதருடைய தோழர்களை பற்றி நீங்கள் பார்த்தீர்கள் என்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கட்டளைக்கு இணங்க பல்லாயிரக்கணக்கான சஹாபாக்கள் மரணித்தவுடன் ஜன்னத்துல் பக்கியில் அடக்கம் செய்யப்பட்டார்கள். அதிலும் அதிகமான சஹாபாக்கள் தங்களுடைய வாகனம் எந்த திசையின் பக்கம் இருந்ததோ அந்த திசையின் பக்கம் புறப்பட்டு சென்று இந்த சத்திய தீனுல் இஸ்லாத்தை பரப்புவதற்காக சென்றார்கள் என்பது வரலாறு பேசி காட்டுகின்றது. அதன் மூலமாகத்தான் இந்த இந்திய நாட்டிற்கு இஸ்லாம் வந்தது. கேரளாவிற்கு தான் முதன் முதலாக இஸ்லாம் வந்தது என்ற ஒரு வரலாறு கூட இந்த மனித சமுதாயத்தில் இருக்கிறதை நாம் பார்க்கின்றோம். அப்படிப்பட்ட அந்த சஹாபாக்களுடைய அந்த தியாகத்தினால்தான் நாம் இப்போது இந்த ஈமானுடைய சுவையை சுவைத்துக் கொண்டிருக்கின்றோம். அப்படிப்பட்ட அந்த சஹாபாக்கள் பல போர்களில் கலந்தார்கள், தங்களுடைய இன்னுயிரை நீத்தார்கள், உயிரை துச்சமாக கருதினார்கள். அதனால்தான் அல்லாஹ் தஆலா அறிவித்தான், பத்ரு சஹாபாக்களுடைய பாவங்களை நான் மன்னிக்கின்றேன். கது கஃபர்து லக்கும், அல்லாஹ் தஆலா உங்களுடைய பாவங்களை மன்னித்து விட்டான். மா ஷிஅத்தும் மாத்த கத்தம மின் தம்பி வமாத்த ஆகிர், நீங்கள் பாவம் செய்யுங்கள். ஃபஃஅலு மா ஷிஅத்தும், நீங்கள் பாவம் செய்யுங்கள், உங்களுடைய பாவங்களை அல்லாஹ் தஆலா மன்னித்து விட்டான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுடைய அந்த உயர்ந்த தியாகத்திற்கு பரிசாக சொல்லி காட்டினார்கள். அப்படிப்பட்ட அந்த சஹாபாக்கள் இந்த உலகத்திற்காக வாழ்ந்தார்களா, மறுமைக்காக வாழ்ந்தார்கள் என்று பார்த்தால், மறுமையுடைய வெற்றி ஒன்றே நோக்கமாக கொண்டு இந்த மனித சமுதாயத்தில் அவர்கள் வாழ்ந்து காட்டினார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் ஒரு சஹாபி வருகிறார். முஸ்லிமில் 4994வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஐயுன்னாசி அஃதல், அல்லாஹ்வுடைய தூதரை மனிதர்களிலே மிகச் சிறந்தவர் யார் என்று கேட்கும் பொழுது ஃபகால நபிகள் நாயகம் கூறினார்கள், ரஜுலுன் யு ஜாஹிது ஃபி சபீலில்லாஹ் பி மாலிஹி வ நஃப்ஸிஹி, தனது மனதாலும் உடலாலும் பொருளாலும் யார் அல்லாஹ்வுடைய பாதையில் அர்ப்பணிக்கிறார்களோ அவர்கள்தான் மனிதர்களே மிக மிக சிறந்தவர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள்.
அப்ப நம்முடைய தொழுகை மற்ற மற்ற அமல்கள் நம் சொர்க்கத்திற்கு போவதற்கு போதுமான அமலே கிடையாது. அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக நீங்கள் என்ன தியாகம் செய்தீர்கள்? மறுமையில் சகாபாக்களை வைத்துக் கொண்டு அல்லாஹ் தஆலா நம்முடைய ஒவ்வொருவரையும் கேள்வி கேட்டால் நம்மிடத்தில் சொல்வதற்கு என்ன பதில் இருக்கிறது? சிந்தித்து பாருங்கள். அல்லாஹ்வுடைய இந்த சத்திய மார்க்கம் மேலோங்குவதற்காக, இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் கலிமா மேலோங்குவதற்காக, அசத்தியம் பூமிக்குள் புதைக்குழியாக புதைக்கப்படுவதற்காக நீங்கள் என்ன தியாகம் செய்தீர்கள் என்று அல்லாஹ் தஆலா நம்மிடத்தில் கேட்டால் நம்மிடம் சொல்வதற்கு என்ன பதில் இருக்கிறது? சிந்தித்து பாருங்கள். அதனால்தான் நபிகள் நாயகம் சொன்னார்கள், யார் தனது மனதாலும் உடலாலும் பொருளாதாரத்தினாலும் இந்த மார்க்கத்திற்காக தியாகம் செய்கிறார்களோ, அர்ப்பணிப்பு செய்கிறார்களோ, அவர்கள்தான் மிக மிக சிறந்தவர்கள் என்று சொல்லி காட்டினார்கள். அதனால தொழுகையோடு மட்டும் நம்முடைய அமல்களை நிறுத்திவிடக் கூடாது. இந்த சத்திய மார்க்கத்தை எவ்வளவு தூரம் சொல்ல முடியுமோ, எந்த அளவுக்கு இந்த மார்க்கத்தை பிற மத மக்களிடத்தில் எடுத்து வைக்க முடியுமோ, முஸ்லிம்களிடம் நடக்கக்கூடிய தவறுகளை எந்த அளவுக்கு சுட்டிக்காட்டி திருத்த முடியுமோ, இந்த மனித சமுதாயம் நேர்வழி பெறுவதற்காக உங்களால் எந்தெந்த வகையில் உங்களுக்கு உதவ முடியுமோ அப்படிப்பட்ட உதவியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீங்கள் செய்யுங்கள் என்று கூறி காட்டுகிறார்கள். அதே மாதிரி நபிகளார் கூறுகிறார்கள், குல்லு உம்மத்தி எதுகுலூனல் ஜன்னா, என்னுடைய உம்மத்தில் அனைவருமே சொர்க்கம் செல்வார்கள். இல்லாமன் அபா, யாரை தவிர என்றால் புறக்கணித்தவர்களை தவிர. மன் அத்தாஹ்னி தகலல் ஜன்னா வமன் அசானி தகலன் நார், யார் என்னை பின்பற்றுகிறார்களோ, யார் என்னுடைய சுன்னாக்களுக்கு உயிரூட்டுகிறார்களோ, யார் மறுமைக்காக வாழ்கிறார்களோ அவர்கள் மட்டும்தான் சுவனம் நுழைவார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுமை வாழ்க்கையை முற்படுத்தி பல செய்திகளை சொல்லியிருக்கிறார் என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் சஹாபாக்கள் போரில் எப்படி இருப்பாங்க தெரியுமா? அசத்தியவாதிகள் மூமின்களை கொல்ல முற்பட்டால், போர் என்ற அறிவிப்பு வந்துவிட்டால் சஹாபாக்களை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், ஃபைதா கானத்தில் ஹகாயிக் கானு ஹுமுர் ரிஜால், போர்க்களம் என்று வந்துவிட்டால் நபித்தோழர்கள் சிறுத்தைகளைப் போல சீரக்கூடிய விதமாக நிற்பார்கள். அந்த இடத்தில் அவர்கள் நகைச்சுவையோ வேறு வேறு தவறான செயல்களில் ஈடுபட மாட்டார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சஹாபாக்களுடைய அந்த வீர தீரத்தை பற்றி பேசுகிறார்கள். போரில் வெல்ல வேண்டும், சத்திய மார்க்கம் மேலோங்க வேண்டும், அசத்தியம் குளிக்கப்பட வேண்டும் என்பதற்காக சஹாபாக்கள் பல தியாகங்களை செய்தார்கள். அதைத்தான் நபிகள் வேற இடத்துல சொல்றாங்க, ஒரு மூமின் எப்படி இருக்கணும் தெரியுமா? சிங்கத்தை போன்று இருக்க வேண்டும், கோழையாக இருக்கக்கூடாது. பலவீனமான முஸ்லிமை காட்டிலும் பலமுள்ள முஸ்லிமை தான் அல்லாஹ் தஆலா விரும்புகிறான் என்பதை பெருமானவர்கள் வேறு வேறு செய்திகளில் சொல்லி காட்டுகிறார்கள். அதே மாதிரி சூரத்து தௌபாவில் 100வது வசனத்தில் அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், ஐ யப்தகூன ஃபதுலம் மினல்லாஹி ரிதுவானா அவர்கள் வந்து அல்லாஹ்வுடைய அந்த அருளை பெறுவதற்காகத்தான் அவர்கள் வாழ்ந்தார்கள். அல்லாஹ்வுடைய இறை அருள் மட்டுமே இலக்காக கொண்டு மறுமை வெற்றிக்காகத்தான் அவர்கள் வாழ்ந்தார்கள் என்று சஹாபாக்களுடைய அந்த உயர்ந்த நோக்கத்தை பற்றி அல்லாஹ் தஆலா சொல்கின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து மதீனாவுக்கு போகும்போது என்ன துவா பண்ணாங்க தெரியுமா? வ ஜஅல்லி மில்லதுன்க சுல்தான், இறைவா எங்களுக்கு வந்து ஆட்சி அதிகாரத்தை கொடு, எங்களுக்கு வந்து ஒரு அதிகாரத்தை நீ வழங்கு என்று அல்லாஹ்வுடைய தூதர்கள் சொல்லி காட்டினார்கள். இன்றைக்கு நம்முடைய மக்கள்கிட்ட வந்து கல்வி பெரும்பாலும் பல மக்கள்கிட்ட கிடையாது. இன்னைக்கு படித்த இளைஞர்கள் குறைவாகி விட்டார்கள். படித்தாலும் வேலை கிடைப்பதில்லை. அதிகாரத்தில் வந்து இந்த முஸ்லீம் சமுதாயம் என்னைக்கு அமர்கிறதோ அப்போதுதான் இந்த முஸ்லீம் சமுதாயம் வந்து நல்ல ஒரு சிறந்த சமுதாயமாக, முன்னேறக்கூடிய சமுதாயமாக இருக்கும் என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அப்பதான் நம்ம வந்து அந்த ஆட்சி அதிகாரத்தில் போய் உட்கார முடியும். நம்மை இன்றைக்கு படாத பாடுபடுத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த பாசிச சக்திகளுக்கு எதிராக நாம் களமாட வேண்டும் என்று சொன்னால் ஒவ்வொரு முஸ்லீமான ஆண்கள் வந்து கல்வி கற்க வேண்டும். பெண்களும் விரும்பினால் கல்வி கற்க கொடுக்க வேண்டும். அவர்களை வந்து நல்ல நல்ல அதிகாரத்தில் போய் அமர வேண்டும். இன்னைக்கு வந்து அதிகார கட்டிலில் வந்து அமர்ந்து கொண்டு என்ன செய்கிறார்கள்? முஸ்லிம்களை வந்து சொல்லனா துயரத்திற்கு உள்ளாக்கப்படுகிறார் என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் வந்து அந்த சத்திய இஸ்லாமிய மார்க்கம் எங்களுக்கு கிடைக்காததற்கு முன்னாடி நாங்கள் எப்படி இருந்தோம் என்பதை சில சகாபாக்கள் வந்து சொல்லி காட்டுகிறார்கள். இப்னு உமர் என்ன சொல்றாங்க, நாங்கள் அறியாமை காலத்தில் எப்படி இருந்தோம் தெரியுமா? அன்ன ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களிடம் வந்தார்கள். அவர்கள் வருவதற்கு முன்பாக நஹ்னு கௌமுன், நாங்கள் ஒரு வழிகேட்ட கூட்டமாக இருந்தோம். ஜுஹாலுன், நாங்கள் மூடர்களாக இருந்தோம். கல்வி அறிவில்லாத ஒரு சமுதாயமாக இருந்தோம். துல்லாலுன், நாங்கள் வழிகெட்டவர்களாக இருந்தோம். பல பாவங்களை தீமைகளை செய்யக்கூடியவர்களாக இருந்தோம். அல்லாஹ்வுடைய தூதர் எங்களிடத்தில் வந்துதான் எங்களை பரிசுத்தப்படுத்தினார்கள், எங்களுக்கு வேதத்தை கற்றுக் கொடுத்தார்கள், எங்களுக்கு மார்க்க அறிவை புகட்டினார்கள். குறிப்பாக நல்ல மனிதர்களாக நாங்கள் ஆகுவதற்கு அல்லாஹ்வுடைய தூதர் தான் காரணம், அவர்கள் கற்றுக் கொடுத்த அந்த கல்விதான் காரணம் என்று இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து சொல்லி காட்டுகிறார்கள். ஜாபிர் பின் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு, அபூ தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நஜ்ஜாசி மன்னரிடத்தில் சொல்லி பேசி காட்டுகிறார். ஒரு பக்கம் அந்த பக்கம் முஸ்லீம்கள் இருக்கிறார்கள், மறுபக்கம் வந்து காபிர்கள் இருக்கிறார்கள். அந்த இடத்துல அவங்க சொல்றாங்க, நாங்கள் ஏன் இஸ்லாத்தை ஏற்றோம் என்று தெரியுமா? ஐயுகல் மலிக், மன்னரே, குன்னா கௌமன் அஹ்ல ஜாஹிலியா, நாங்கள் அறியாமை காலத்து மக்களாக நாங்கள் ஒரு காலத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தோம். நஹ்புது அஸ்னாம், நாங்கள் கற்சிலைகளை வணங்கி கொண்டிருந்தோம். வ நஹ்குலுல் மைத்தா, செத்தவைகளை நாங்கள் சாப்பிட்டுக் கொண்டிருந்தோம். வ நவுத்தில் ஃபவாயிஷ், மானக்கேடான தீமையான வெட்கங்கட்ட காரியங்களை செய்து கொண்டிருந்தோம். வ நக்தவுல் அர்ஹாம், உறவுகளை முறித்து வாழ்ந்து கொண்டிருந்தோம். வ நுசியுல் ஜிவார், அண்டை வீட்டாரை நாங்கள் மறந்து வாழ்ந்தோம். இஹுக்குல் கவியு மின்னா அல் லைஃப், எங்கள் உள்ள பலமுள்ளோர் பலவீனமானவர்களை அடித்து சாப்பிட்டு வந்து கொண்டிருந்தோம். வ குன்னா அல் அலா தாலிக் ஹத்தா பௌசகுல்லாஹு இலைனா ரசூலம் மின்னா, எதுவரை என்றால் அல்லாஹ்வுடைய தூதர் வந்து எங்களிடத்திலே வந்து எங்களை தூய்மைப்படுத்தாத வரை நாங்கள் இப்படி இருந்தோம் என்று ஜாபிர் பின் அபூ தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நஜ்ஜாசி மன்னத்தில் சொல்லிவிட்டு மீண்டும் சில செய்திகளை சொல்லுகிறார்கள். நாங்கள் அதற்கு பின்பு எப்படி மாறினோம் தெரியுமா? நாங்கள் கல்வி கற்றவர்களாக மாறினோம், அண்டை வீட்டார்களுக்கு உதவி செய்தோம், சிலைகளை வணங்குவது நாங்கள் அப்புறப்படுத்தப்பட்டோம், பிற மக்களுக்கு நாங்கள் அதிகமாக உதவி செய்தோம், இந்த சத்திய மார்க்கத்திற்காக பல தியாகங்களை செய்து வருகிறோம் என்று நஜ்ஜாசி மன்னர் வந்து இஸ்லாத்தை ஏற்கக்கூடிய அளவிற்கு சில குர்ஆன் வசனங்களை எடுத்து சொல்லி மறுமைக்காகத்தான் நாங்கள் வாழுகிறோம், இந்த அற்ப துனியாவுக்காக நாங்கள் வாழவில்லை என்ற கருத்திற்கேற்ப அந்த ஜாபிர் பின் அபூ தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த இடத்திலிருந்து இந்த செய்திகளை பதிவு செய்ய நம்ம பார்க்கிறோம். அப்ப இதிலெல்லாம் முஸ்லிம்களுக்கு எவ்வளவு பாடம் இருக்கிறது. இன்றைக்கு மறுமைக்காக நாம் எந்த அளவுக்கு அர்ப்பணிப்புகளை தியாகங்களை செய்கிறோம், எந்த அளவுக்கு இபாதத்தில் கவனம் செய்கிறோம், சிந்தித்து பாருங்கள். ஜும்மா என்று அறிவிக்கப்பட்டு விட்டால் நம்முடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கிறது? கடைசி நேர வக்தில் தொழக்கூடியவர்களாக இருக்கிறோம். இரண்டாம் முறை முடியும் போது வரக்கூடிய அளவிற்கு தான் நம்முடைய நப்சு இருக்கிறது. ஆனால் சஹாபாக்கள் வந்து இபாதத்தில் பேணுதலாக இருந்தார்கள். அறிஞர் பெருமக்கள் வந்து இபாதத்துகளில் மிகவும் கரை கண்டவர்களாக இருந்தார்கள். மறுமைக்காக நம்மிடத்தில் எந்த அளவுக்கு அர்ப்பணிப்பு செய்ய முடியுமோ, எந்த அளவுக்கு இந்த அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை மேலோங்க செய்வதற்காக உழைக்க முடியுமோ அந்த அளவுக்கு தியாகம் செய்தவர்கள் தான் சஹாபாக்கள் என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதே மாதிரி உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு கூறுகிறார்கள், நாங்கள் ஒரு கேவலமான கூட்டமாக இருந்தோம், அல்லாஹ் தஆலா இஸ்லாத்தை கொண்டு எங்களை கண்ணியப்படுத்தினான். இஸ்லாத்தை என்று வேறு எதை கொண்டு கண்ணியத்தை நாங்கள் தேடினாலும் அதனை கொண்டு அல்லாஹ் தஆலா கண்ணியப்படுத்த மாட்டான், மாறாக எங்களை அல்லாஹ் கேவலப்படுத்தி விடுவான் என்று உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு சொல்லி காட்டுகிறார்கள். அப்ப இஸ்லாம் அல்லாமல் யாராவது கண்ணியத்தை தேடினால் அது வந்து கண்ணியத்தை கொடுக்காது என்ற சத்திய முழக்கத்தை செய்த சகாபாக்கள் எவ்வளவு அர்ப்பணிப்புகளை செய்தார்கள் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால், சூரத்துல் அஹ்ஸாப் என்ற அத்தியாயத்தில் அல்லாஹ் தஆலா பேசி காட்டுகின்றான். அகல் போரை பற்றி அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். அந்த அகல் போருடைய காலத்துல வந்து கடுமையான வெயில், கடுமையான வெப்பம், சுட்டெரிக்கக்கூடிய வெப்பம். அந்த நேரத்தில் வந்து சகாபாக்கள்லாம் கடுமையான பசி பட்டினியில் இருக்கிறார்கள். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் அந்த இடத்துல சகாபாக்களை பார்க்கும்போது, அல்லாஹ்வுடைய தூதரே, எங்களுக்கு கடுமையாக பசியாக இருக்கிறது யா ரசூலுல்லாஹ், எங்களுக்கு உணவு கிடைக்குமா என்று கேட்டுவிட்டு வயிற்றை தூக்கி காண்கிறார்கள், கல்லை கட்டி இருக்கிறார்கள் பசி அடங்குவதற்காக. நபிகளார் வந்து சகாபாக்கள்கிட்ட காமிக்கிறாங்க, வயிற்று தூக்கி காமிக்கிறாங்க, ரெண்டு கல்லு கட்டப்பட்டிருக்கு. அப்ப நானும் உங்களை போல பசியாகத்தான் இருக்கேன்னு சொல்லிவிட்டு சில கோதுமை உணவு கிடைக்கிறது, அதுல வந்து கொழுப்பு கடந்த சில உணவுகளை தயாரித்து அந்த சகாபாக்களுக்கு கொடுத்தார்கள். அந்த சகாபாக்கள் வந்து அதை வாய்க்கு அருகே கொண்டு போகும் பொழுது அதனுடைய நாற்றம் தாங்காமல் எங்களுடைய தொண்டைக்குழியில் அந்த உணவு இறங்கவில்லை. இருந்தாலும் அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக நாங்கள் உழைக்க வேண்டும், இந்த சத்திய மார்க்கம் வந்து மேலோங்க வேண்டும், எதிரிகள் வேற இருக்கப்பட வேண்டும் என்பதற்காக அந்த உணவை கூட நாங்கள் உண்டோம். அப்படித்தான் இந்த மார்க்கத்தை நாங்கள் வளர்த்தோம் என்ற வரலாறுக்கு சொந்தக்காரர்கள் தான் சகாபாக்கள். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் கையேந்தி கேட்டார்கள், அல்லாஹும்ம இன்ன ஐசுல் ஆகிரா, இறைவா மறுமைதான் உண்மையான வாழ்வு, ஃபௌஃபிரில் அன்சாரி வல் முஹாஜிர், இறைவா இந்த அன்சாரிகளை முஹாஜிர்கள் நீ ஏற்றுக்கொள்வாயாக, இவர்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக என்று அந்த அன்சாரி தோழர்களுக்காகவும் முஹாஜிர்களுக்காகவும் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அந்த அகல் களத்தில் வந்து என்ன செஞ்சாங்க, துஆ செய்தார்கள் என்ற வரலாற்றுக்கு சொந்தக்கார சகாபாக்கள். மறுமைக்காக எவ்வளவு அர்ப்பணிப்பு செய்திருக்கிறார்கள். அந்த குழியை தோன்று சாதாரண விஷயம் கிடையாது. குழிங்கிறது சாதாரண குழி கிடையாது. கண்ணு கெட்ட தூரம் வரைக்கும் மிகப்பெரிய அகழிகளை தோண்ட வேண்டும். எதிரிகள் வந்து குதிரைப்படையாக ஒட்டகப்படையாக வந்தால் அந்த குழிக்குள் விழுந்து அவர்கள் வந்து என்ன செய்ய முடியாது, போரில் வந்து அவர்கள் எதிர்த்து சண்டையிட முடியாது. அதற்காக கடுமையான தியாகம் செய்துதான் அந்த சகாபாக்கள் இந்த மார்க்கத்தை மேலோங்க செய்தது நீங்கள் பார்க்க வேண்டும். அதே மாதிரி அடுத்த ஒரு சகாபியுடைய வரலாறு, இதே பத்ர் களத்தில் வந்து இந்த சகாபி வந்து வெளியூர்ல இருக்கிறார். நபிகளாரிடம் சொல்லுகிறார், அனஸ் பின் நலுர் என்று சொல்லக்கூடிய ஒரு சகாபி, அல்லாஹ்வுடைய தூதரே, பத்ர் களத்தில் நான் இருந்திருந்தால் என்னுடைய வீரத்தை பற்றி நீங்கள் பார்த்திருப்பீர்கள், அல்லாஹ் தாலா என்னுடைய வீரத்தை அறிந்திருப்பான், அந்த அளவுக்கு நான் போரிட்டு இருப்பேன். ஆனால் எனக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கவில்லை, அதனால் உஹது களத்தில் வந்து நான் வந்து நிற்பேன் என்று சொல்லி அந்த சகாபி சொல்றாங்க. அந்த உஹது களத்தில் வந்து சில குழப்பங்கள் ஏற்பட்டதால் அந்த எதிரிகள் வந்து சகாபாக்களை வெட்டி வீழ்த்தினார்கள். அப்போது அல்லாஹ்வுடைய தூதரை வந்து பாதுகாப்பதற்காக 7 அன்சாரிகளும் 2 முஹாஜிர்கள் தான் பாதுகாப்பு கேடயமாக இருந்தார்கள் என்பதை அந்த போர்களுடைய வம்சமாக நம்ம பார்க்கிறோம். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அல்லாஹும்ம இன்னி அகுத்ததிரு இலைக்க மிம்மா சனா ஹாவுலா, இறைவா இந்த யுத்தத்தில் புறமுதுகிட்டு ஓடியவர்களுக்காக நான் வந்து பாதுகாப்பு தேடுகிறேன் யா அல்லாஹ். வ அபுரஹு இலைக்க மிம்மா சனா ஹாவுலா, இதோ இந்த முஷ்ரிக்கீன்கள் போராடுகிறார்களே, அதற்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை யாரும் என்று சொல்லிவிட்டு சகதை பார்த்து அந்த அனஸ் பின் நலுர் சொல்கிறார், சகதை உஹது மலையுடைய அடிவாரத்தில் வந்து நான் சூனத்துடைய நறுமணத்தை நான் நுகர்கிறேன் என்று சொல்லிவிட்டு அந்த உஹது களத்தில் இறங்கி கடுமையான போரிட்டு அவரை மரணிக்கிறார். அவர் மரணிக்கும்போது அவர் ஜனாசா தூக்கி பார்க்குறாங்க. 80 கைகளில் வந்து உடம்புல வர 80 வெட்டுக்காயம், 80 ஈட்டியால் குத்தப்பட்ட அந்த காயம், அந்த அளவுக்கு அந்த உடம்பை வந்து ரொம்பவும் நாசமாக்கிட்டாங்க. வக்கத்து மசல பிகில் முஸ்ரிக்குன், அவருடைய உடம்பை வந்து முஸ்ரிக்கள் சிதைத்து விட்டார்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதருடைய தோழர்களுடைய தியாகத்தை நீங்கள் பாருங்கள். அவர் மூலம் தான் அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தை இறக்குறான்.
மினல் முஃமினூன ரிஜாலுன் சபகு மஆஹதுல்லாஹி அலைஹி, மூமின்கள் ஒரு கூட்டத்தார் இருக்கிறார்கள், அவர்கள் செய்து கொடுத்த வாக்குறுதியை வந்து அவர் நிறைவேற்றி விட்டார்கள், அவற்றை நிறைவேற்ற காத்து கொண்டவர்களும் காத்து கொண்டிருப்பவர்கள் உங்களில் இருக்கிறார்கள் என்று சொல்லி அல்லாஹ் தஆலா அந்த வசனத்தை வந்து இந்த சஹாபி மூலமாக தான் இறக்குனானா. அப்ப எந்த அளவுக்கு சஹாபாக்கள் வந்து தன்னுடைய உயிரை வந்து அற்பமாக கருதி மார்க்க வளர்ச்சிக்காக பாடுபட்டாங்கன்னு பாருங்க. இது மாதிரி ஒவ்வொரு முஸ்லீம் என்ன செய்யணும், உள்ளத்துல வந்து நியத்தை வைக்கணும். மறுமை தான் எங்களுக்கு இலக்கு. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய இந்த அற்பமான துனியாவை நாங்கள் விரும்ப மாட்டோம். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அந்த கஷ்டங்களை அல்லாஹ்விற்காக சகித்துக் கொள்வோம் என்ற ஒரு நோக்கத்தை நம் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். அதே மாதிரி ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அவரை பற்றி ரசூலுல்லாஹ் சொல்லும் பொழுது அஸ்ஸதுல்லாஹி வ அஸ்ஸது ரசூலிஹி, அல்லாஹ்வுடைய சிங்கமாக இந்த ஹம்சா இருக்கிறார், அல்லாஹ்வுடைய தூதருடைய சிங்கமாகவும் இவர் இருக்கிறார் என்று சொல்லி பெருமையாக சொல்லுகிறார்கள். ஹம்சா ரலியல்லாஹு வந்து வீரதரமாக போர் செய்கிறார்கள். அவரை வந்து வகிசி வந்து மறைமுகமாக என்ன செய்கிறார், பின்தொடர்ந்தே செல்கிறார். ஒரு முறை அந்த இடத்துல போகும் பொழுது ஹம்சா ரலியல்லாஹு வந்து காபிருடைய கழுத்தை வெட்டி கொண்டிருக்கிறார். வகுசி என்ன செய்றாரு, ஒரு ஈட்டியை எடுத்து ஹம்சாவுடைய மர்ம உறுப்புக்கு மேலாக அந்த இடத்துல வச்சு ஒரே அடி, அதுல அப்படி சரிஞ்சு விழுந்தவர் அந்த இடத்துல சஹீதாகி விழுகிறார். அப்ப அதை பார்த்துட்டு போர் முடிந்தோடனே அல்லாஹ்விடத்துல வந்து கதறி அழுகிறார்கள், என்னுடைய சிறிய தந்தை ஹம்சாவே, உங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு நிலை ஆகிவிட்டது என்று கடுமையாக மன வருத்தத்தில் அழுகிறார். அவருடைய சகோதரி சஃபியா வந்து என்னுடைய அண்ணனுடைய உடம்பை பார்க்க வேண்டும் என்று சொல்கிறார். சஃபியாவுடைய மகனை பார்த்து அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், உன்னுடைய அன்னை இங்கே அழைத்து நீ வர வேண்டாம், அவருடைய உடம்பை பார்த்தால் உன்னுடைய அன்னை மிகவும் மனவேதனை அடைவார் என்று சொல்லிவிட்டு நபிகள் நாயகம் சொல்றாங்க, அன் தஜித சஃபியத்து நஃப்சிஹா ஹத்தா ததுக்குலத்துல் ஆஃபியா ஹத்தா யுஹ்சிர யௌமல் கியாமா மின் புத்தூனிஹா. சஃபியா மட்டும் மனவேதனை அடையாமல் இருந்தார் என்று சொன்னால் இந்த ஹம்சாவுடைய உடலை பிணத்தை தின்னக்கூடிய கழுகுகளுக்கு நான் இரையாக ஆக்கி இருப்பேன். மறுமை நாளில் இந்த ஹம்சா வந்து அந்த கழுகுகளுடைய வயிறு வழியாகத்தான் வெளியேறி இருப்பார் என்று நபிகள் நாயகம் நினைத்தார்கள் என்பதை இந்த செய்திகள் வந்து நமக்கு பதிவு செய்து காட்டுகிறது. எனவே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த சஹாபாக்கள் இல்லாமல் இந்த இஸ்லாமிய மார்க்கம் வந்து இந்த அளவுக்கு வளர கிடையாது. அதனால வந்து நம்முடைய பிள்ளைகள் ஈமானில் இறையச்சத்தில் வந்து பாண்டித்துவம் பெற வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய பிள்ளைகள் நம்முடைய இளைஞர்கள் வந்து வழிகெட்டு போகாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் சஹாபாக்களுடைய வரலாறை நாம் எடுத்து சொல்ல வேண்டும். சஹாபாக்களை அதிகமாக நாம் நேசிக்க வேண்டும். யார் அன்சாரி தோழர்களை நேசிப்பார்களோ அதுதான் மூமின்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள். யார் அன்சாரி தோழர்களை வெறுப்பார்களோ அவர்கள் நிஃபாக்கு உள்ளவர்கள், நயவஞ்சகர்கள் என்று நபிகள் நாயகம் சொல்லி காட்டுகிறார்கள். அதனால சஹாபாக்களை வந்து நேசிக்க கூடாது, சஹாபாக்களை பின்பற்றக்கூடாது என்று சொல்லக்கூடியவர்களுக்கு மத்தியில் சஹாபாக்களை நாங்கள் நேசிப்போம், சஹாபாக்கள் மாதிரி நாங்களும் நல்ல காரியங்கள் பின்பற்றுவோம் என்று அந்த வீர முழக்கத்தோடு அந்த நிய்யத்தோடு வாழக்கூடியவர்களாக அல்லாஹ் தஆலா நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்று கூறி முதல் உரை நிறைவு செய்கின்றேன்.
கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறையில் சொல்லி காட்டுகின்றான், அம் ஹசிப்தும் அன் ததுகுலூனல் ஜன்னா வலம்மா யஹ்லமில்லாஹில்லதி ஜாஅது மின்கும் வ யஹ்லம சாபிரின். சோதிக்கப்படாமலே சொர்க்கத்தில் நுழையலாம் என்று நீங்கள் எண்ணிக்கொள்கிறீர்களா? உங்களில் யார் தியாகம் செய்கிறார்கள், யார் பொறுமையாளர்களாக இருக்கிறார்கள் என்று சோதித்து தான் உங்களுக்கு நான் சொர்க்கத்தை தருவேன் என்று அல்லாஹ் தஆலா ஒரு இடத்தில் சொல்லி காட்டுகின்றான். இன்னொரு இடத்தில் சொல்லி காட்டுகின்றான், அம் ஹசிபத்தும் அன் ததுகுலூனல் ஜன்னா, சோதிக்கப்படாமல் நீங்கள் சொர்க்கத்தில் செல்ல வேண்டும் என்று நினைக்கிறீர்களா? மசலுல்லதீன ஹலோ மின் ஹவுலிக்கும், உங்களுக்கு முன் சென்றோர் சந்தித்த துன்பங்களை சந்திக்காமல் நீங்கள் சொர்க்கத்திற்கு எளிதாக போகலாம் என்று நினைக்கிறீர்களா? அவர்கள் கடுமையாக ஆட்டுவிக்கப்பட்டார்கள். வசுல்சிலு, எதிரிகளால் வந்து உருக்குலைக்கப்பட்டார்கள், கடுமையான சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டார்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். இன்னைக்கு வாழக்கூடிய இந்த சமுதாயத்தில் வந்து ஏராளமான துன்பங்கள், ஏராளமான தொல்லைகள், ஏராளமான கஷ்டங்கள், கல்வி பறிக்கப்படுகிறது. நம்முடைய மார்க்க சட்டங்களை பின்பற்றுவதற்கு தடையாக இந்த பாசிச கூட்டம் வந்து இன்றைக்கு களம் கண்டு கொண்டிருக்கிறது. அதன் ஒரு பகுதியாகத்தான் இன்னைக்கு வக்ஃபு சொத்தை நம்முடைய முன்னோர்கள் வந்து நம்முடைய சமுதாயத்திற்காக, ஏழை எளிய மக்களுக்காக தியாகம் செய்த அந்த பொருளாதாரத்தை வந்து இன்றைக்கு சூறையாடுவதற்காக இன்றைக்கு வந்து ஆட்சி கட்டில் அமர்ந்து கொண்டு அழிச்சாட்டியம் செய்து கொண்டிருக்கிறது. அப்ப இப்படிப்பட்ட நேரத்தில் வந்து ஒரு முஸ்லீம் வந்து தைரியமாக இருக்க வேண்டும், பயப்படக்கூடாது. ஏன்னா அல்லாஹ் தஆலா சொல்கிறான், வலா தஹினு வலா தஹ்சனு வ அன்துமுல் அஅலவுன இன் குன்தும் முஃமினீன். நீங்கள் தளர்ந்து விடாதீர்கள், கவலைப்படாதீர்கள், நீங்கள் மூமின்களாக இருந்தால் நீங்கள் தான் மேலோங்குவீர்கள் என்று அல்லாஹ் தஆலா வந்து நம்முடைய உள்ளத்திற்கு உரமாக இந்த வசனத்தை சொல்லி காட்டி, இது மாதிரி ஏராளமான வசனங்கள் இருக்கிறது. இன்னைக்கு இந்த உரிமை மீட்பு போராட்டத்தை வந்து இந்தியா முழுவதும் பல ஜமாத்துகள், இயக்கங்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்காக நீங்கள் துவா செய்ய வேண்டும், முடிந்தால் அதில் பங்கெடுக்க வேண்டும். இது மாதிரி போராட்டங்களை கலக்கலாமா என்றால் கலக்கலாம். ஏன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய இருந்து ஒரு மனிதர் வருகிறார், யுரீது அஹ்தமாலி யா ரசூலுல்லாஹ், என்னுடைய பொருளாதாரத்தை ஒருத்தன் திருட வருகிறான், நான் என்ன செய்யணும்னு சொல்லும்போது நபிகள் நாயகம் சொல்றாங்க, கத்தல் நீ, அவனோடு நீ சண்டையிடு, அவன் மீண்டும் என்னோடு சண்டையிட்டால் நீ அவனோடு சண்டையிடு, அந்த சண்டையில் அவன் என்னை கொன்று விட்டால் நீ சஹீதாகி விடுவாய், அவன் நரகத்திற்கு போய் விடுவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சாதாரண பொருளாதாரத்தை, உங்களுடைய ஆடைகளை, உங்களுடைய பணத்தை, உங்களுடைய வீடுகளை ஒருத்தன் வந்து தாக்க முற்பட்டால், அதை அபகரிக்க முற்பட்டால் எந்த அளவுக்கு நபிகள் நாயகம் வந்து அவனோடு சண்டையிடு, அதன் மூலமாக நீ மரணித்து விட்டால் நீ சொர்க்கம் செல்வாய், அவன் நரகவாசி ஆய்வன் சொல்லி காட்டினார்கள். அப்போ லட்சோப லட்சம் கோடிக்கணக்கான இந்த சொத்துக்களை இன்றைக்கு இந்த பாசிச கும்பல் வந்து கையகப்படுத்த பார்க்கிறது என்று சொன்னால், இதை பார்த்துவிட்டு நாம் சும்மாக மௌனியாக இருக்கக்கூடாது. நம்மால் முடிந்த அளவுக்கு இந்த பிரச்சாரத்தை எடுத்து கொண்டு போக வேண்டும். ஜமாத்தாரோடு சேர்ந்து ஒற்றுமையாக இந்த விஷயத்தில் களம் காண்ட வேண்டும் என்பதை இந்த இடத்தில் நான் சொல்லி காட்டுகிறேன். நபிகள் நாயகம் மேலும் சொன்னாங்க, மன் குத்தில தூன மாலிஹி ஃபஹுவ ஷஹீத், மன் குத்தில தூன அஹ்லிஹி ஃபஹுவ ஷஹீத். யார் தன்னுடைய உரிமைக்காக போராடுகிறார்களோ அவர்கள்தான் உண்மையான ஷஹீத் என்று சொன்னார்கள். அவங்க தான் உண்மையான ஜிஹாதிகள். அஃதலுல் ஜிஹாத், உண்மையான ஜிஹாத் என்பது எப்படி தெரியுமா? கலிமத்துல் ஹக்கி இந்த சுல்தானின் ஜாகிர். அநியாயக்கார அரசனிடம், அநியாயக்காரர்களிடம் வந்து சத்தியத்தை எடுத்து நீங்கள் சொல்கிறீர்களே, இதுதான் ஜிஹாதிலேயே மிகப்பெரிய ஜிஹாத் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். எனவே நம்மளால் முடிந்த அளவிற்கு சஹாபாக்கள் எப்படி அந்த மறுமை வாழ்வுக்காக தங்களுடைய உயிரை அர்ப்பணித்தார்களோ, நேரத்தை அர்ப்பணித்தார்களோ, பல தியாகங்களை செய்தார்களோ, நாம் வந்து அவருடைய இடத்தை அடைய முடியாவிட்டாலும் இன்றைக்கு நம்முடைய உரிமைகளை பாதுகாக்க வேண்டும். நம்முடைய எதிர்கால சந்ததிகள் நாளைக்கு கல்வி கற்க வேண்டும். அவர்கள் நம்மை போன்ற நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும். இதுபோல பள்ளிவாசல்களை தொழ வேண்டும், இபாதத்துகளை செய்ய வேண்டும், மார்க்கத்தை பரப்ப வேண்டும். அப்படிப்பட்ட அந்த நோக்கத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னால் எதிரிகள் எவனாக இருந்தாலும் அவனுக்கு எதிராக குர்ஆனுடைய வசனங்களை கொண்டு, சுன்னாக்களை கொண்டு அவர்களுக்கு பாடம் புகட்ட வேண்டும் என்பதை கூறி இந்த ஜும்மாவுடைய உரை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.